மீனா வங்கிக்கு செல்வதற்கு தயாராகிக் கொண்டிருந்தாள். இன்று கட்டாயம் வங்கியில் பணத்தை வைப்பு செய்தாக வேண்டும். அந்த பரபரப்புடன் தான் தயாராகிக் கொண்டிருந்தாள். ஒவ்வொரு மாதமும் இருபத்தைந்தாம் தேதி கணவனின் சம்பள பணம் கிடைத்த சில நாட்களிலேயே அடுத்த மாத சம்பள பணம் எப்போது கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருக்கும் சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள் தான் மீனா. அரச உத்தியோகம் பார்க்கும் கணவன், இரண்டு பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தை திட்டமிட்டு நடாத்தி சென்று கொண்டிருந்தாள் அவள். உயர்தரம் வரை கல்வியையும் தொடர்ந்திருந்தாள். இருப்பினும் இல்லத்தரசியாக தனது பணியை ஆற்றி வருகின்றாள். அவள் கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்பு இணையதள வியாபார நிறுவனம் ஒன்றிடமிருந்து கணவனுக்காக எடை குறைப்பு இடுப்பு பட்டி ஒன்றை கொள்ளளவு செய்திருந்தாள். ஒரு மாதத்துக்கு முன்பு அதே இணையதள வியாபார நிறுவனத்திடமிருந்து கடித உரை பொதி ஒன்று வந்திருந்தது. கடந்த ஒரு வருட காலத்தினுள் இணையதளம் மூலம் குறித்த நிறுவனத்தில் பொருட்களை கொள்ளளவு செய்தவர்களுக்கிடையில் குலுக்கல் முறையில் பரிசுக்காக தெரிவு செய்யப்பட உள்ளதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அவளது அடையாள அட்டை இலக்கம், தொலைபேசி இலக்கம், வங்கிக் கணக்கு போன்ற விவரங்களை அனுப்பி பதிவு செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவளும் குறித்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பியிருந்தாள். சில நாட்களுக்கு பின் நீங்கள் குறித்த பரிசுச் சீட்டெழுப்பில் வெற்றியீட்டியுள்ளீர்கள் என்றும் அதற்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் அவளது வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அந்த குறுஞ்செய்தி கிடைத்த போது அவளுக்கு ஏற்பட்ட ஆனந்தம் சொல்லில் அடங்காததாக இருந்தது. தனது அதிர்ஷ்டத்தை நினைத்து தனக்குள்ளேயே பெருமைப்பட்டு கொண்டாள் மீனா. நாட்கள் கரைந்து கொண்டிருந்தன. அதன் பின் எந்த தகவலும் இல்லை. அவளும் பதில் வரும் வரும் என எதிர்பார்த்து சோர்ந்து போனாள். அவளுக்கு குறுஞ்செய்தி வந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு பரிசு பற்றி கேட்டால் என்ன என எண்ணம் அவளுக்குள் ஏற்பட்டதோடு மட்டுமல்லாமல் தொடர்பை ஏற்படுத்தி விவரத்தையும் அறிந்து கொண்டாள். குறித்த பரிசு சீட்டெழுப்பில் பன்னெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் தொகையை வென்றிருப்பதாகவும் அதற்கான பன்னெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வரியை செலுத்த வேண்டியிருப்பதாகவும் அதனை அவள் செலுத்திய பின்னர் தான் பரிசு தொகையை விடுவிக்க முடியும் என்ற சட்ட சிக்கல் இருப்பதாகவும் குறித்த தேதிக்குள் வரிக்கான பணத்தை வைப்பு செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சமூக வலைத்தளங்கள் மற்றும் இணையதளங்கள் வாயிலாக பல்வேறு மோசடிகள் உலகமெங்கும் இடம்பெற்று வரும் நிலையில் மீனாவுக்கும் அப்போதுதான் குறித்த பரிசு தொகை மீது சந்தேகம் ஏற்பட்டதுடன் இது தொடர்பில் தனது உறவினர்கள், நண்பர்கள் வட்டாரத்திலும் தெரியப்படுத்தியிருந்தார். பரிசு குலுக்கல் பற்றிய விவரங்கள் அடங்கிய கடிதம் உரிய நிறுவன முத்திரையுடன் கூடிய கடித தலைப்பில் நிறுவன முகவரியில் இருந்து வந்திருந்ததுடன் பொருள் பெற்றுக்கொண்ட பற்றுச்சீட்டில் இருந்த கம்பெனி முத்திரையுடனும் ஒத்துப்போயிருந்தது. மேலும் தொலைபேசி மூலம் தொடர்புகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். குறித்த நிறுவனத்தில் பொருள் பெற்றவர்களின் விவரம் வெளிநபர்களுக்கு விவரமாக தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு இறுதியில் வங்கியில் பணத்தை வைப்பு செய்யும் முடிவுக்கு வந்தாள் மீனா. பணத்தை வைப்பு செய்வதற்காக வீட்டுக் கதவை பூட்டி கொண்டு திரும்பிய போது வாயிற்கதவை திறந்து கொண்டு அவளது உறவுக்காரரான காவல்துறையில் பணியாற்றும் ஒருவர் உள்ளே வந்தார்.
தனக்கு பரிசுத் தொகை கிடைத்ததாக வந்த விவரத்தையும் அதற்காக வரி பணத்தை வைப்பு செய்ய வேண்டியிருப்பது பற்றியும் ஏற்கனவே அவரிடம் தெரிவித்து விவரங்களையும் அனு வழங்கியிருந்தாள். வந்தவரை உள்ளே வருமாறு உபசரிக்க மறந்தவளாய் அவரின் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றாள் மீனா. எங்க புறப்பட்டீங்க என வந்த உறவுக்காரர் கேட்டதற்கு கடைத்தெருவுக்குத்தான் புறப்பட்டேன் என வங்கிக்கு செல்ல இருந்ததை மறைத்து கொண்டு அவரை உள்ளே அழைத்து கொண்டு வீட்டுக்குள் மீண்டும் சென்றாள் மீனா. வந்தவரும் உள்ளே வந்து கதிரையில் அமர்ந்து கொண்டார். வங்கிக்கு செல்ல நேரமாக போகிறது என்ற படபடப்புடன் வந்தவருக்கு குடிப்பதற்காக குளிர்பானம் கொண்டு வந்து கொடுத்தாள் மீனா. அதை எடுத்தவாறே, நீங்கள் தந்த விவரங்களை இரகசிய காவல்துறையினரிடம் கொடுத்தனான். அவர்கள் விசாரணை செய்த விவரங்கள் எனக்கு இப்பதான் கிடைத்தது. இது ஒரு மோசடியான பரிசு திட்டம் என்பது தெரிய வந்திருக்கு என்றவர் தொடர்ந்தார். குறித்த இணையதள நிறுவனத்திடம் பொருட்களை கொள்வனவு செய்தவர்களின் விவரங்களை அதன் ஊழியர்கள் மூலம் பெற்று இவ்வாறான மோசடி இடம்பெற்று வருவதாகவும் தெரிய வந்திருக்கு. இது ஒரு மோசடி வலை என அவர் கூறி முடித்தார். அவள் சிக்க இருந்த மோசடி வலையில் இறுதி நிமிடத்தில் காப்பாற்றப்பட்டது அவளுக்கு மன நிம்மதியை கொடுத்தது. பெண்களை குறிவைத்து நடைபெற்று வரும் இவ்வாறான இணையதள மோசடி வலைகளில் கல்வி அறிவுடைய பெண்களும் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கும் நிலைமைகள் உலகின் எங்கோ ஒரு மூலையில் தினமும் பதிவாகிக் கொண்டுதான் இருக்கின்றன. நிஜம் போன்ற மாயையை ஏற்படுத்தி பின்னப்படும் மோசடி வலை தொடர்பில் விழிப்புடன் இருப்போம்.